Praise the Lord. தேவரீர் என் விளக்கை ஏற்றுவீர், என் தேவனாகிய கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குவார். உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்ந்து போவேன், என் தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவேன் என்று சங்கீதம் பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது வசனங்களிலே நாம் வாசிக்கிறோம். பக்தனாகிய தாவீது இதோ சத்துருக்களினாலும் சவுலினாலும் இதோ நெருக்கப்பட்ட பொழுது அவன் வாழ்க்கையில் சூழ்ந்த வாழ்க்கையாக இருந்தது. அப்போது தேவனை நோக்கி, தேவரீர் என் விளக்கை ஏற்றுவீராக, என் இருளை வெளிச்சமாக்கும் என்று சொல்லி ஜெபித்து அவர் வெளிச்சத்துக்குள்ளே வர கர்த்தர் கிருபை கொடுத்தார் என்று பார்க்கிறோம். அந்த வெளிச்சத்துக்குள்ளாய் வந்தபொழுது உம்மாலே ஒரு சேனைக்குள் பாய்ந்து போவேன், என் தேவனால் ஒரு மலை தாண்டுவேன் என்று சொல்லி ஒரு வெற்றி வாழ்க்கை வாழ்ந்தார் என்று சொல்லி நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. பிரியமானவர்களே, நாமும் ஒரு காலத்தில் இருளிலே வாழ்ந்து கொண்டிருந்தோம். அந்த இருளிலிருந்து நம்மை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும்படியாக ஆண்டவராய் இயேசு இந்த உலகத்திற்கு ஒளியாய் வந்து பாவ இருளை நம்மை விட்டு அகற்றி நம்மை வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் அவர் மாற்றிவிட்டார். எனவே நாம் இந்த உலகத்தில் நம்மை நெருக்குகிற எல்லா காரியங்களுக்கும் நாம் பயந்து சோர்ந்து போகாமல் அவளை மேற்கொள்ளுகிறதுக்கான பெரிதான பலனையும் கிருபையும் அவர் நமக்கு தந்திருக்கிறபடியினாலே நாம் வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்வோம். தேவனால் நாம் பெற்றுக்கொண்ட ரட்சிப்பை காத்துக்கொள்வோம். தேவன் நம்மிலே நிச்சயம் மகிமைப்படுவார். ஆமென்.